இனிமே கண்ண முடிவு கடலை எண்ணெய் வாங்கலாம் ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களும் அது பிராந்திய கட்சியாக இல்ல தேசிய கட்சியாக கட்சியாக ஜம்மு காஷ்மீர் இருக்கிற கட்சியாக இருக்கட்டும் வடகிழக்கு மாநிலம் இருக்கிற கட்சியாக இருக்கட்டும் அனைத்தையும் சுக்குநூறாக உடைத்து ஆட்சியை கலைத்து ஆட்சியை பறித்து இருக்கின்ற இயக்கம் அப்படிப்பட்ட மிகப்பெரிய

இந்தியாவில் அனைத்து கட்சிகளும் அனைத்து நொறுக்கிய கட்சி அனைத்து இந்திய முன்னேற்ற கழகத்தை மட்டும் வண்ட என்ன காரணம் இது நிதர்சனமான உண்மை இன்றைக்கு நேற்று சொல்லிக் கொண்டிருந்த டிவியில் பத்திரிகை முதல்வர் ஸ்டாலின் அப்பப்ப சொல்லுவார் கள்ளக்கூட்டணி அந்த ஸ்டாலின் என்ன சொல்றாரு பாரதிய

இந்த ஏக்கம் இருக்கணும் இந்த ரெட்டலை இருக்கணும் அம்மா அப்பாவை ஊராண்டு காலத்துக்கு அனைத்திய அண்ணாதார முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டில வந்து மக்கள் பணி ஆசிரமம் சொல்லி இருக்கிறார் அந்த அளவுக்கு இந்த ஏக்கத்தை கட்டி காப்பாத்து ஏதோ உங்களை உணர்ச்சி வேகப்படுத்தணும் சொல்றேன் உண்மை கொஞ்சம் இந்த ஐந்து ஆண்டு காலம் நடைபெற்ற பல்வேறு போராட்டம் எதிரி மட்டும் இல்ல துரோகி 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 எந்த இறைத்தலையால புகழ் சொத்து பதவி முதலமைச்சர் பதவியை அனுப்பித்த அந்த துரோகி ஏற்கனவே இந்த இறைத்தலை சட்டத்தை முடக்கிறார் மீண்டும் முடப்பதற்கு கடிதம் கொடுத்திருக்கார் இந்த சூழ்நிலையிலும் எதிர்கொண்டு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கண்கள் நிற்கிறது என்றால் உங்களை போன்ற தொண்டர்களுடைய பலனாக தான் இந்த நாடாளுமன்ற தேர்தல் நமக்கு மிக மிக முக்கியமான தேர்தல் உயிர் நாடியான தேர்தல் நாம் யார் என்பதை இந்த இயக்கத்தை ஆட்சியில் நடக்கும் மத்திய அரசாங்கம் செய்தோகத்தை சொல்லணும் இன்னைக்கு வர்ற மந்திரி பத்து தடவை நடக்கிறாரு கப்பல் பறக்கிறாரு ஆனா வெளில வரும்போது காணும் வெயில் அடிக்கும் போது காணும் மக்கள் சத்து சத்து மடியும் போது காணும் இன்னைக்கு வர்றார் வரா தேசியமும் தமிழும் இப்பதான் அவருக்கு தேசியம் தெரிவித்துக் கொள் தேசியமும் வெறும் குடும்பம் குடும்பம் வேற ஒண்ணும் கிடையாது ஆக அதை பத்தி நம்ம கவலை இல்ல நமக்கு நமக்கு இருந்த ஒரு பாரம் நீங்கிருச்சு